மார்ச் மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரைச் சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள். அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். அவர் செய்த வியத்தகு செயல்கள் நினைவு கூறுங்கள். திருப்பாடல் நூற்றி ஐந்து ஒன்று முதல் ஐந்து முடிவுள்ள இறைவசனங்கள். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, உலகத்திற்குரிய எல்லா தீயவற்றிற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைக்கிறவரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை தப்புவித்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை வழிநடத்தியிருக்கின்றீர். சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் நீர் கூடவே வந்திருக்கின்றீர். எங்களுக்கான பாதைகளை நீர் உருவாக்கி கொடுத்து எங்களுக்கான வழிகளை நீர் ஆயத்தமாக்கி நாங்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு எங்களை அழைத்து சென்று நாங்கள் யாரை சந்திக்க வேண்டுமோ அவர்களை சந்திக்க வைத்து நாங்கள் எதை பேச வேண்டுமோ அதை நீர் பேச வைத்து எங்களிலிருந்து நீர் செயலாற்றினதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். நீர் தருகிற விடுதலைக்காக, நீர் தருகிற சுகத்திற்காக, நீர் தருகிற ஆறுதலுக்காக, நீர் தருகிற இளைப்பாறுதலுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, சோர்வுகள் உண்டு, அசதிகள் உண்டு. எங்கு பார்த்தாலும் தீமையின் ஆதிக்கங்கள் தலைவிரித்தாடுகின்ற சூழ்நிலைகள் உண்டு. ஆயினும் உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு, உம்மை பற்றி பிடிக்கிற பிள்ளைகளுக்கு எதுவுமே குறைவுபடாது என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறையும் வராது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்மை நாடி தேடுகிற பிள்ளைகளுக்கு, உம்மை பற்றி பிடிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு, அப்பா உம்மை ஆறுதலாய் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு, உம்மை அடைக்கலமாய் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிலுமே குறைவுபடுவதில்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள், எங்களுக்கு காவலாக கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா காவல் சமணசுகளோடும் இணைந்து கொண்டு உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், உயர்த்தி பாடுகிறோம், உம்மை அன்பு செய்கிறோம். நீர் ஒருவரே எங்கள் அன்புக்குரியவர் என்றும், நீர் ஒருவரே எங்கள் ஆராதனைக்குரியவர் என்றும், எங்கள் புகழுக்குரியவர் நீர் ஒருவரே என்றும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை நாடி தேடுகிற உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாவதில்லை என்பதை எங்கள் கண்கள் காணும்படி எங்களுடைய இருதயம் உணரும்படி செய்கிறீர். அதற்காய் நன்றி அப்பா. வாழ்க்கையின் எத்தனையோ சூழ்நிலைகள் எங்களை நிந்தை அவமானத்திற்கு உள்ளாக்குகின்றன அப்பா. எத்தனையோ சூழ்நிலைகள் நாங்கள் நாங்கள் நினைக்கிறது போல நடப்பது நடப்பதில்லை. எதை குறித்து நாங்கள் கலங்கி தவிக்கின்றோமோ, எதை குறித்து நாங்கள் பயத்தோடு இருக்கிறோமோ, அந்த காரியங்கள் எல்லாம் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதற்காக நன்றி. என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் முழுமையாய் வெளிப்படும் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்கள் பலவீனங்கள்ல, எங்களுடைய இயலாமைகள்ல, எங்களுடைய தோல்விகள்ல, எங்களுடைய சோர்வுகள்ல அப்பா நீர் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஒன்றுமில்லாமையிலே நீர் எங்களை கண்டதற்காக, எங்களுடைய ஒன்றுமில்லாமையிலே நீர் எங்களை தேடி வந்ததற்காக, எங்களை நேசித்ததற்காக நன்றி அப்பா. இருளில் வாழ்ந்து எங்களை, ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த எங்களை நீர் தேடி வந்ததற்காக நன்றி தகப்பனே. எங்கள் மீது வைத்திருக்கிற உம்முடைய மாறாத இரக்கத்தினால், உம்முடைய மாறாத அன்பினால், எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற உம்முடைய தரிசனத்தினால், எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற அந்த தெரிந்தெடுப்பினால் இந்த உலகத்திலிருந்தும் இந்த உலகத்திற்குரிய காரியங்களிலும் நீர் எங்களை பிரித்தெடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. உலகத்திற்குரிய காரியங்கள் எதுவும் எங்களை அணுகாதபடிக்கு, உலகத்திற்குரிய தீமையும் பாவமும் எங்களை தீண்டாதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை முத்திரையிடுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி நீர் பாதுகாக்க பாதுகாக்கிறதற்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. எங்களுடைய கண்கள் கலங்காதபடி, எங்களுடைய கால்கள் இடராதபடி நீர் எங்களை தூக்கி சுமப்பதற்காக நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீர் எங்களை நடத்துகிற விதத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது, இப்படியாய் நீர் எங்களை நடத்துவதற்கும் இப்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதித்து அன்பு செய்வதற்கும் நாங்கள் யார் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒன்றும் இல்லை, எங்களுடைய குடும்பம் ஒன்றும் இல்லை அப்ப. ஆனாலும் உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருப்பதனால் தான் நாங்கள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு போராட்டங்கள், வாழ்க்கை சூழ்நிலைகள் எங்களை கீழே அழுத்தினாலும், எங்களுடைய நம்பிக்கையை பலவீனப்படுத்தினாலும், எங்களுக்கு சுகவீனத்தை கொண்டு வந்தாலும், எங்களுக்கு சுகமும் பலனும் உம்மிலே உண்டு என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணரும்படி செய்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையினால் எங்களை தேற்றுகிற தெய்வமாயிருக்கிறீர். உம்முடைய வார்த்தைக்கு அழிவே இல்லை. அத்தகைய உம்முடைய வார்த்தைகளின்படி நடந்தால் எல்லா விதமான ஆசிகளையும் பெறலாம் என்று சொல்லி இன்றைய வார்த்தையில எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்முடைய நியமங்களின் முறைகளின்படி நாங்கள் ஒழுக வேண்டும் என்று எங்களை அழைப்பு விடுக்கிறீர் அப்பா. நீர் இஸ்ராயேல் மக்களுக்கு பல கட்டளைகளை தந்தாலும் அவர்கள் உம்முடைய உம்முடைய நீ பத்து கட்டளைகளுக்கு அவர்கள் ஏற்றது போல நடக்கவில்லை. உம்முடைய பத்து கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்குள் நுழைய முடியும். அதைவிடவும் இஸ்ராயேல் மக்கள் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழும் பொழுது அவர்கள் உம்முடைய மக்கள் என்பதை புறவினத்தார் அறிந்து கொள்வர் என்று சொல்லி இன்றைய முதல் வாசகத்துல மோசே குறிப்பிடுகின்றார்.
அப்பா, நாங்கள் பத்துரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழுல யூதா நாட்டினர் பாபிலோனில் திரும்பி வந்த பொழுது எருசலேம் திருக்கோயிலும் திருநகரும் எதிரிகளால் சிதைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அவற்றை மீண்டுமாய் கட்டி எழுப்பி சுற்றிலும் சுற்றுச்சுவர் எழுப்பினர். அதை முன்னிட்டு விழா கொண்டாடினர். அப்போது பாடப்பட்டதான் இந்த திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு. ஆண்டவருக்கு அஞ்சி அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கும் பொழுது கடவுள் நாட்டிற்கு பாதுகாப்பையும் அவரது பிள்ளைகளுக்கு ஆசியும் வழங்குவார் என்று அப்பா நாங்கள் உம்முடைய கட்டளைகளுக்கு கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறது இந்த திருப்பாடல். ஆமாண்டவரே, எங்களுடைய வாழ்நாள்ல உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ நாங்கள் ஆசைப்படுகிறோம். உம்முடைய திருச்சட்டத்தின்படி நாங்கள் நடக்க ஆசைப்படுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வார்த்தையிலும் எங்களுடைய சொல்களிலும் எங்களுடைய செயல்களிலும் அப்பா உம்முடைய வார்த்தையை வாழ்வாக்குபவர்களாக, உம்முடைய வார்த்தையை வெறும் வெறுமனே வாசிப்பவர்களாக மட்டும் அல்லாமல், வெறுமனே காது கொடுத்து கேட்பவர்களாக மட்டும் அல்லாமல், காது கொடுத்து கேட்பதோடு மட்டும் அல்லாமல் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில, எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில உம்முடைய வார்த்தையை வாழ்வாக்க எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. பெருமை பெயருக்கு கிறிஸ்தவர்களாக வாழ்வதில் என்ன பெருமை இருக்கிறது ஆண்டவரே? அப்பா, கிறிஸ்தவர்களுக்கு பெருமை சேர்ப்பது உம்மை போல, நீர் சொல்வது போல, உம்முடைய வார்த்தைகளில் போல வாழ்வதில் தான் கிறிஸ்தவர்களுக்கு பெருமை இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் இறை வார்த்தை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து எங்களை ஏமாற்றிக் கொள்ளாமல் அதன்படி நடக்கிறவர்களாகவும் வாழ யாக்கோபு புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்னா பத்தாவது வசனத்தின் பிரகாரம் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வாழ்வாலும் எங்களுடைய வார்த்தையினாலும் உமக்கு பெருமை சேர்க்கிற மகனாக மகளாக, உம்முடைய ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்கிற மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த சத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக இருக்கிற நிலையோடு, குடும்ப பாரங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, ஏமாற்றங்களோடு, தோல்விகளோடு அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்களோடு உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய செபத்தை கேட்கிற எங்கள் பரலோக தகப்பனீர், எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிற தெய்வம் நீர். அப்பா, நாங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு பாடுகளுக்கும் பலனுண்டு என்பதை ஒவ்வொரு நாளும் பாடுகளின் நாள் அல்லாமல் பரலோகத்திற்கு நுழைய முடியாது என்ற உண்மையை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு போதித்து தந்து சொல்லிக் கொடுத்து உம்முடைய பாடுகளுக்கு எங்களுடைய பாடுகளை இணைத்து இந்த தவ காலத்தில் நாங்கள் உம்மோடு இணைந்து வாழ ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அன்றாடம் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகள், பலவீனங்கள், சோர்வுகள், வியாதிகள், துன்பங்கள், துக்கங்கள், ஏமாற்றங்கள், குடும்பத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற சமாதான குறைபாடுகள், கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, அப்பா குடும்பங்களுக்கிடையே உறவு உறவில வருகிற விரிசல்கள், பிளவுகள், பிரிவினைகள் யாவற்றையும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியனுடைய அக்கினியின் வல்லமைக்கு நாங்கள் முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்ப்பா. உம்முடைய மகிமையின் பிரசன்னம் அப்பா, அமைதி தரும், இளைப்பாறுதல் தரும் பிரசன்னம், சமாதானம் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக. வாழ்க்கையிலப்பா சொல்ல முடியாமல் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டத்தை கொண்டிருக்கிற போராட்டத்தை கொண்டு வருகிற பயத்தை கொண்டு வருகிற துக்கத்தை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள் மந்திரங்கள் சூழ்ச்சிகளை உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினியின் வல்லமையினாலும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய நாமத்தினால் நாங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம் என்று நீர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறபடினால உம்முடைய வார்த்தையினால உம்முடைய நாமத்தினால நாங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம். ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்கிறோம், ப-, பலனை பூரணமாய் பெற்றுக்கொள்கிறோம், சுகத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்கிறோம். உம்மிடமிருந்து வருகிற ஆசீர்வாதத்தை யாராலும் தடை செய்ய முடியாது என்று விசுவசித்து நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பரலோக பூலோக ஆசீர்வாதத்தை உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்கிறோம் என்று விசுவசித்து இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப கஷ்டத்திற்காக, குடும்ப பொருளாதார பிரச்சனைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று அநேக ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக விண்ணப்பங்களோடு, வாஞ்சைகளோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய இரக்கத்தின்படியே ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீர் சந்திப்பீராக. உம்முடைய பரிசுத்தமான தெய்வீக அன்பு நலனை நிரப்புவீராக. இருதயத்துல தெய்வீக அன்பும் சமாதானமும் இந்த ஜெப வேளை நிரப்புவதாக. அப்படியாக மரணப்படுக்கையில் இருக்கிற சகோதர சகோதரிகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற சகோதர சகோதரிகள், மன பாரங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் படுக்கையில கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் யாவருடைய இருதயத்திலும் உம்முடைய தெய்வீக பிரசன்னம் குடிகொள்வதாக. மகனே மகளே, அஞ்சாதே கலங்காதே, நான் உன் கடவுள் என்று சொல்லி உம்முடைய பிரசன்னத்தை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளும்படி, உம்முடைய வார்த்தையினால பிள்ளைகள் உம்முடைய வல்லமை உணரும்படி அவர்களோடு கூட நீர் இடைபடுவீராக. உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துவீராக. நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும், ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மட்டுமே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.